அன்பார்ந்த மீனம் ராசி மீனம் லக்னம் ஆண்களும் பெண்களும் மற்றும் அனைவரும் நமது சேனலுக்கு அற்புதமான முறையில் பேராதரவு கொடுத்து கொண்டிருப்பதற்கு கோடான கோடி நன்றிகள் வணக்கங்கள். மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு வாரராசி பலன்களை பார்ப்போம். இன்று முதல் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு பிப்ரவரி இருபத்தொன்பதாம் தேதி வரை உங்களுடைய வாழ்வில் இவைகள் நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த வாரத்தில் எந்தெந்த விஷயங்கள் அமைந்துள்ளன என்பதை சற்று சுருக்கமாக பார்க்கலாம். இன்று முதல் பிப்ரவரி இருபத்தொன்பதாம் தேதி வரை கண்டிப்பாக கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக பல்வேறு விஷயங்களில் நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உங்களுக்கு உருவாகிறது என்பதில் சந்தேகமில்லை. ஆனால் அதே நேரத்தில் கிரகநிலைகளின் அமைப்புகள் வலுவாகவும் நன்மைகள் தரக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்தாலும் என்னுடைய வாழ்வில் நன்மைகளே கிடைக்கவில்லை என்று வருத்தப்படக்கூடிய உங்களுக்கு கண்டிப்பாக தசா புத்திகளும் தற்போது இருக்கக்கூடிய கிரகநிலைகளின் அமைப்புகளும் அதற்கான பதிலாக கருதப்படுகிறது. ஏனெனில் ஒவ்வொரு கிரகநிலைகளும் ஒவ்வொரு விஷயத்தில் தன்னுடைய ஆதிக்கத்தை மிக அதீதமாக செலுத்துகின்றன. அப்படி பார்க்கின்றபோது எந்த கிரகநிலைகள் உங்களுக்கு மிக வலுவாக இருக்கிறதோ அது சார்ந்த பணிகளை சிறப்பாக மேற்கொள்ளலாம். ஆனால் சாதகமற்று இருக்கக்கூடிய பணிகளில் சற்று விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் எதிர்கொள்ளும்போது அதற்கு ஏற்றாற்போல் முடிவெடுக்கும்போது ஏற்படக்கூடிய சிரமங்கள் சிக்கல்கள் பாதிப்புகளை தவிர்த்து நல்ல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களையும் வெற்றி வாய்ப்புகளையும் நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்த வாரமாக இந்த காலகட்டம் அமையும் என்பதில் சந்தேகமில்லை. எனவே நீங்கள் தற்போது இருக்கக்கூடிய கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்த்து அதற்கு ஏற்றாற்போல் செயல்பட்டால் கண்டிப்பாக மிகப்பெரிய அதிர்ஷ்டமாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் பெறுவதற்கான யோகங்கள் நிறைந்த ஒரு காலகட்டமாக இந்த வாரம் அமையும் என்பதில் சந்தேகமில்லை. அதில் மிகவலுவாக உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய கிரகங்களிலேயே பெருங்கொண்ட முழுமையான சுபகிரகமான குருபகவான் மிகுந்த வலிமையாக உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமாகிய குடும்பஸ்தானம் தனஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். ராசிக்கு இரண்டாமிடத்தில் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குருபகவான் வலுவாக இருப்பதால் குடும்பம் ரீதியாக பல்வேறு வகைகளான சிக்கல்கள் சிரமங்கள் கஷ்டங்கள் விலகும். ராசிக்கு இரண்டாமிடமாகிய வாக்குஸ்தானம் வலுப்பெறுகிறது. நீங்கள் கொடுக்கக்கூடிய வாக்குறுதிகளை மிகச்சிறப்பான முறையில் செயலாற்றுவதற்கான வாய்ப்புகளையும் யோகங்களையும் ராசியின் அதிபதியான குருபகவான் அள்ளிக் கொடுக்கிறார். என்பது மட்டுமல்லாமல் குருபகவான் தன்னுடைய ஆதிக்கத்தை அனைத்து விதமான பணிகளிலும் செலுத்துகிறார். நவகிரகங்களிலேயே முழுமையான சுபகிரகமும் தோஷமற்றவருமாக இருப்பதால் மிக வலிமையாக இருக்கக்கூடிய குருபகவானின் அமைப்பு காரணமாக மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அனைத்து விதமான சிரமங்களும் விலகி நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான காலகட்டமாக இந்த வார காலகட்டம் மாறுகிறது என்பதை குருபகவான் உறுதி செய்கிறார். பல்வேறு வகையான தடைகள் தாமதங்கள் சிக்கல்கள் சிரமங்களை விலக்கி நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதல்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய வலிமையான அமைப்பில் குருபகவான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இது உங்களுக்கு வரவேற்கத்தக்க ஒரு மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமல்லாமல் உங்களுடைய மீனம் ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் மிகவலுவாக உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார்.
சுக்கிர பகவான் மிகுந்த வலிமையுடன் லாபஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த காலகட்டம் என்பது மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அபரிவிதமான வளர்ச்சிகள் கலைத்துறை மற்றும் அரசியல் சார்ந்த பணிகளில் கிடைக்கிறது. சுக்கிர பகவான் தன்னுடைய ஆதிக்கத்தை பல்வேறு விஷயங்களில் செலுத்தினாலும் மிகவும் அதிகமாக செலுத்துவது கலைத்துறை மற்றும் அரசியல் சார்ந்த துறைகளில் மிகவும் அபரிவிதமாக செலுத்துகிறார். எனவேதான் இந்த வார காலகட்டத்தில் கலைத்துறை மற்றும் அரசியல் சார்ந்த பணிகளில் திட்டமிட்டு சிறப்பாக செயல்பட்டு அது காரிய வெற்றிகள் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்வதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கிறது. கலைத்துறை சார்ந்த பணிகளில் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கும். உங்களுடைய பணிகளுக்கு மக்கள் மத்தியில் அற்புதமான வரவேற்புகள் கிடைக்கும். உங்களுடைய திறமைகளை வெளிக்கொண்டு வருவதோடு மட்டுமல்லாமல் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பொருளாதார ரீதியான முன்னேற்றங்களை நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்த ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது. கட்சியிலும் மக்கள் மத்தியிலும் செல்வாக்கு அதிகரிக்கும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பொறுப்புகள் உங்களை தேடி வரும். மறைமுகமாக இருக்கக்கூடிய தொல்லைகள் தொந்தரவுகள் விலகும். செல்வாக்கு அதிகரிப்பதோடு மட்டுமல்லாமல் சொன்ன சொல்லை சிறப்பாக காப்பாற்றுவதற்கான யோகங்கள் நிறைந்த ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது. தேர்தல் வெற்றிக்காக இந்த காலகட்டத்தில் ஏழரை சனியாக இருந்தாலும் கூட மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நீங்கள் யூகங்களை யுக்திகளை கையாளும்போது மிகச்சிறந்த வெற்றிகளும் முன்னேற்றங்களும் சிறப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் சுக்கிரனுடன் இணைந்து உச்சம் பெற்றிருக்கக்கூடிய செவ்வாய் பூமிகாரகன் மங்களகாரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் ராசியின் அதிபதியான குருபகவானுக்கு நட்புகிரகமாக கருதப்படுகிறார். செவ்வாய் உச்சம் பெற்று உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருப்பது நிறைந்த நன்மைகளையும் அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அருமையான மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. எனவேதான் இந்த வார காலகட்டத்தில் விவசாயம் சார்ந்த பணிகளில் நல்ல வளர்ச்சிகளும் மகசூல்களும் வருமானங்களும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைக்கப் போகிறது. புதிய நிலம் வாங்குதல், பண்ணை நிலம் முன்னேற்றம் போன்ற பல பணிகளில் பெரிய அளவில் காரிய வெற்றிகள் கண்டிப்பாக கிடைக்கும். விற்க வேண்டுமென்று நினைத்த விவசாய நிலங்களில் கூட உங்களுக்கு மீண்டும் விவசாயம் செய்வதற்கான யோகங்கள் நிறைந்த ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது. கால்நடை வளர்ப்பிலும் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கிறது. மேலும் பல்வேறு வகைகளில் தடைகளை தாமதங்களை சந்தித்து வந்த சூழ்நிலைகள் அனைத்தும் விலகி முன்னேற்றங்களை பெறக்கூடிய இனிமையான காலகட்டமாக அமைவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. அதிலும் குறிப்பாக இந்த வார காலகட்டத்தில் மங்களகாரகன் வலுவாக சஞ்சரிப்பதால் பல்வேறு விதமான மங்களகரமான சுப நிகழ்வுகள் இல்லத்தில் மிகச்சிறப்பாக நடைபெறும். பல்வேறு விதமான சுப நிகழ்வுகளிலிருந்து வந்த தடைகள் கண்டிப்பாக உடைத்தெறியப்படுகிறது என்பதை செவ்வாய் பகவான் தெளிவாக உறுதி செய்கிறார். மனோகாரகனான சந்திர பகவான் சற்று மாறி மாறி பயணித்துக் கொண்டிருந்தாலும் நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் பிப்ரவரி இருபத்தொன்பதாம் தேதி வரை மிகச்சிறப்பாக சஞ்சரித்துக் கொண்டிருப்பார். இப்படி பல கிரகநிலைகளின் அமைப்புகள் சாதகமாக இருந்தாலும் கூட சாதகமற்ற அமைப்பாக பார்க்கப்படுவது உங்களுடைய சுயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஜென்மராசியில் ராகு அமர்ந்திருக்கிறார். விபரீத ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய வகையில் ஜென்மராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய ராகுவின் அமைப்பு என்பது சாதகமற்ற ஒரு அமைப்பாகத்தான் கருதப்படுகிறது.
ராகுவின் பார்வை உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான சமசப்தமஸ்தானத்தில் கலஸ்திரஸ்தானத்தில் விழுகிறது. சப்தமஸ்தானத்தில் மோட்சக்காரரான கேது பகவான் இருப்பதால் சற்று எதிர்மறையான சிந்தனைகள் கற்பனையான பயம் தோற்கடிக்கப்பட்டாலும் சில நேரங்களில் எதிர்பாலினைத்தவரிடம் பழகும்போது அதீத கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது. சப்தமஸ்தானத்தை மோட்சகாரகரான கேது வலுப்படுத்துவதால் தவறான சில சிக்கல் நிறைந்த விஷயங்களில் மாட்டிக்கொள்வதற்கான வாய்ப்புகள் உள்ளது. எனவே இந்த காலகட்டத்தில் மீனம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் அபரிவிதமான விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டும். என்பது மட்டுமில்லாமல் மற்றவர்களை எந்த விஷயத்திற்காகவும் நம்ப வேண்டாம். அதில் சில ஏமாற்று வேலைகள் இருப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. எனவே விழிப்புணர்வுடன் செயல்பட்டால் கண்டிப்பாக அவற்றை தவிர்க்க முடியும் என்பதை சர்ப்ப சாயாகிரகங்கள் நிழல் கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய ராகுகேதுக்கள் மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உறுதி செய்கின்றன. ராகுகேதுக்களின் அமைப்பு காரணமாக கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் மிகவும் அபரிவிதமாக மற்ற ராசிக்காரர்களை விட உங்களுக்கு அதீதமாக தேவைப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் இந்த வார காலகட்டத்தில் சனிபகவான் விரயசனியாக ஏழரை சனியின் ஆரம்ப காலகட்டமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். ஏழரை சனி துவங்கி சில காலங்கள் ஆகியிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் தற்போது வீரியம் அதிகமாக கூடிய ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது. எனவே இனிவரக்கூடிய காலகட்டங்களில் சனியின் அமைப்பு காரணமாக பல்வேறு விதமான விரய செலவுகளை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. சுப செலவுகளாக மாற்றினாலும் கூட சில நேரங்களில் விரய செலவுகளை தவிர்க்க இயலாத ஒரு சூழ்நிலையாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் உத்தியோகம் ரீதியாக தவறான முடிவுகளை எடுக்க வேண்டாம். சில சங்கடமான நிகழ்வுகளை சந்தித்தாலும் கூட சற்று வளைந்து கொடுத்து செல்லும் போது உத்தியோகம் ரீதியாக ஏற்படக்கூடிய சிரமங்களிலிருந்து விலகி முன்னேற்றங்களை பெறுவதற்கான அமைப்பாக கருதப்படுகிறது. இல்லையென்றால் தேவையில்லாத சங்கடங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஏனெனில் சனிபகவான் தொழில்துறை வியாபாரத்துறை உத்தியோகம் சார்ந்த துறைகளை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கிறார். இந்த காலகட்டத்தில் புதிய ஒப்பந்தங்கள் கிடைப்பதில் சற்று தாமதங்கள் ஏற்படலாம். அதேபோன்று லாபத்தை தக்க வைத்துக் கொள்வதற்காக உயர்வாக உழைக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக அமைகிறது என்பதை சனிபகவான் தெளிவாக உறுதி செய்கிறார். புதிய முதலீடு மிகப்பெரிய அளவில் அகல கால் வைத்தல் போன்ற நிகழ்வுகளை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டிய அல்லது தள்ளி போட வேண்டிய காலகட்டமாக அமைகிறது என்பதை சனிபகவான் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதி செய்கிறார். என்பது மட்டுமில்லாமல் முதன்மை கிரகமும் கிரகங்களின் பிறப்பிடமாக உஷ்ண கிரகமாகவும் இருக்கக்கூடிய சூரியனும் ராசிக்கு பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்தில் சனியுடன் இணைந்து பயணித்துக் கொண்டிருக்கிறார். இதுவும் சாதகமற்ற அமைப்பாக கருதப்படுகிறது. எனவே அரசாங்க சலுகைகள் எதிர்பார்ப்பதில் தாமதங்கள் ஏற்படலாம். அலைச்சல்கள் உளைச்சல்கள் அதிகரிக்கலாம். உடல் நல ஆரோக்கியத்திலும் கூடுதல் கவனம் தேவைப்படக்கூடிய ஒன்றாக கருதப்படுகிறது என்பதை சூரியன் உறுதி செய்கிறார். புத்திகாரகரான கல்விக்காரரான வித்யாகாரகரான புதன் பகவானும் ராசிக்கு பனிரெண்டாம் இடமான விரயத்திலிருப்பதால் உணர்ச்சிவசப்பட வேண்டாம். உணர்ச்சிவசப்பட்டு முடிவெடுக்கக்கூடிய முடிவுகள் தவறாக மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. உணர்ச்சிவசப்படாமல் நிதானத்துடனும் பொறுமையுடனும் சிந்தித்து முடிவெடுத்தால் கண்டிப்பாக நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற பலன்கள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு என்பதை கிரகநிலைகள் தெளிவாக உறுதி செய்கின்றன.
மற்றபடி அனைத்துமே சாதகமாக அமையும். இப்படி கிரகநிலைகளின் தன்மைகளும் அவற்றிற்கு ஏற்றாற்போல் உங்களுடைய செயல்பாடுகளை மாற்றினால் கண்டிப்பாக மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த வார காலகட்டம் மகிழ்ச்சிகள் நிறைந்த ஒரு காலகட்டமாக மாறும். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள மீனம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் இருக்கக்கூடிய பெருமாள் அல்லது ஆஞ்சநேயர் ஆலயத்திற்கு சென்று இரண்டு நெய்த்தீப விளக்கு போட்டு வழிபாடு செய்யுங்கள். இயன்றவரை சனிக்கிழமையில் அன்னதானங்கள் கொடுங்கள். இவ்வாறு செய்வதன் மூலமாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல முன்னேற்றங்களும் மகிழ்ச்சிகளும் உங்களுடைய வாழ்வில் நிறைந்து இனிதாக கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு என்பதை இந்த வார காலகட்டத்திலுள்ள கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன. தயவு செய்து நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை அழுத்தி அதில் வருகின்ற ஆல் என்ற ஆப்ஷனை தேர்வு செய்யுங்கள். வீடியோவை பார்த்தவுடன் லைக், ஷேர், கமெண்ட் செய்யுங்கள். மேலும் நமது சேனலுக்குள் சென்று அதிலிருக்கக்கூடிய பல்வேறு விதமான ஜோதிட வீடியோக்களை பார்த்து பலனடையுங்கள்.